ஆவாரப்பட்ட
ஆ ஏ காட்டுக்கு வந்துட்டோம்.
பையா, காட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ ஆவாரப்பட்ட வெட்டு.
நாம நான் அங்க போய் வெட்டுறேன், நீ இங்க வெட்டு.
ஆ அங்க வெட்டுறேன் நானு, நான் அதுல வெட்டுறேன், நீ இதுல வெட்டு.
எங்க வெட்டுற? தமிழ்நாட்டு போய் பொத்துன்னு கொத்தி என்கிட்ட வச்சுக்கணும்.
அப்புறம் நான் வீட்டுக்கு போயிடுவான். சரி சரி போய் வெட்டு. ஆ
வெட்டினா வெட்டினாலே ஆரம்பிட்டேன், வெட்டினா வெட்டினாலே ஆரம்பிட்டேன். டேய் டேய் டேய், இங்க வாயா.
என்ன?
இங்க பாத்தியா?
ஆமா,
இதே குழந்தை அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது.
குழந்தாவுதா இது கரும்புல நரி கத்துதா?
தெரியல, இரு இன்னும் கொஞ்சம். அடி கண்ட நெடி அம்மா, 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 காணாத பாலகனை கண்டேன் அடி, காணாத பாலகனை கண்டேன் அடி.
கொஞ்ச நேரம் இப்போ தூக்கம் வருது.
ஏய் டேய் பையா, அங்க பாத்தியா?
வடக்கு குழந்தை.
ஐயோ எவ்வளவு இருக்கு. அடி பத்த நெடி அம்மா, பத்த நெடி அம்மா, பத்த நெடி அம்மா, பத்த நெடி அம்மா, காணாத பாலகனை பார்த்தேன் அடி, காணாத பாலகனே. ஏ பையா, ஐயோ ஐயோ, அங்க பாத்தியா?
அம்மா, நம்ம வரும்போது ஒரு பாம்பு கொடை புடிச்சிட்டு இருந்தது.
நாம அங்கிருந்து பார்க்கும்போது
யானை, சிங்கம், புலி, கரடி எல்லாம் உட்கார்ந்து இருந்தது.
யானை, புலி, சிங்கம், கரடி எல்லாம் காவல் இருந்தது.
நம்மளை கண்டது ஓடி போச்சுமா.
அங்கிருந்து பார்த்தா பாம்பு, மழை பெஞ்சாலும் வெயில் அடிக்காம இருந்து பாம்பு, அஞ்சு தரனால பாம்பு கொடை பிடிச்சிருந்தது.
அம்மா கொடை புடிச்சிக்கிட்டு இருந்தது. அம்மா மேல பத்தியா?
ஏ பையா, மேல பத்தியா?
தேனு தேன் அந்த வாயில ஆஹ் சொட்டி சொட்டுன்னு விழுது பத்தியா?
தேனு நேரா அது வாய்க்கு நேரா சொட்டு சொட்டுன்னு விழுகுது. சரி, நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்க, நம்மள மாதிரி யாருன்னா குழந்தைய வச்சுட்டு போயிருப்பாங்க.
சரி, யாரா பிள்ளை கடைச்சிட்டு கூட எங்க போயிருப்பாங்க. ஆஹ் ஆஹ் எங்க வேற ஒரு போயிருப்பாங்க. கூட்டு பாக்குமா எப்படியா?
நீயே கூட்டு போற, நீ யாருன்னா இந்த குழந்தைய பத்தவங்க இருக்காங்க.
ஏம்மா, இங்க புள்ள பார்த்தவங்க யாரா இருக்காங்களா?
என்னோட கம்யூனிட்டியா அவர் புள்ள பக்காம இருக்காங்களா?
அப்புறம் எப்படியா?
இந்த குழந்தைய பத்தவங்க என்ன இருக்காங்களா?
அம்மா, இந்த புள்ளை பார்த்தவங்க யாரா இருக்காங்களா?
இந்த புள்ளைய பத்தவங்க சுடுகாட்டுல இருக்கிறாங்க.
ஆ
இந்த குழந்தைய பத்தவங்க என்ன இருக்காங்களா பாரு.
ஏம்மா, இந்த மரத்தடியில் கிடக்கிற புள்ளை பார்த்தவங்க யாரா இருக்காங்களா? ஏம்மா ஏம்மா அம்மா, யாருமே இல்லம்மா.
ஆஹா, யாருமே இல்ல.
ஆ
டேய், இந்த குழந்தைய பார்த்த உடனே
ஆ ஆ ஐயோ ஐயோ, ஐயோ ஆ ஆ இந்த மரத்தை பாருமா, வீர மரமா இந்த அடியில கிடக்குது.
ஏய் பையா, பூசை போட்டுக்குது, பொட்டுக்குது, அழகா இருக்கு. வீரமரத்துக்கு கீழே இருந்த குழந்தை. டேய் பையா, இந்த குழந்தை தூக்கும் போது எனக்கு எப்படி இருக்குது?
ஓ ஆ எப்படி
இந்த பாலகனை தூக்கும் போது ஐயா, குழந்தை தூக்கின உடனே எனக்கு ரெண்டு தரத்திலையும் பால் சுருது.
இந்த பிள்ளைய தூக்கின உடனே பால் சொரியுது. ஐயோ, அதான் இது தெய்வ கடாட்ச குழந்தையா இருக்குது.
நமக்கோ குழந்தை இல்ல, எவ்வளவு நாளுக்கு போவாத கோயில் இல்ல, ஆறு பேர் தான் அவளுக்கு குழந்தை இல்ல, போவாத இடம் இல்ல, போவாத கோயில் இல்ல,
வெகு நாளா புள்ள இல்ல. உனக்கு முன்ன ஆறு பேரா இருந்தாங்க, அவங்களுக்கு புள்ள இல்ல, உனக்கு புள்ள இல்ல. ஆமா, இந்த கிழவன் புள்ள இல்ல புள்ள இல்லன்னு நம்மளை குத்திட்டு சேரணும்.
பண்ணாத தவம் இல்ல.
ஆமா இருக்கட்டும், ஆ வீட்டுக்கு போமா.
இருக்கட்டும், நான் நாளைக்கு கூட வந்து ஆரம்பிச்சு வச்சுக்கோ.
ஆமா ஆமா.
நீ வீட்டுக்கு போமா. இவள் ஓட்டம் பேரு நடையா, இவ ஓடிய போகிறாளே. இவ ஓட்டம் பேரு நடியா, இவ ஓடிய வந்தாளே.
ஏ சின்ன
கவுண்டரே வந்துட்டீங்களா?
வந்துட்டோம் வந்துட்டோம்.
எங்கடா
இருக்கா?
ஏடி அருகே பட் பட்டை எங்கடி?
ஏன் மச்சான்?
பட்டை எங்கடி கூட எங்கடி அது?
ஒண்ணு இல்லைங்க.
என்ன என்ன குழந்தை குழந்தை
ஒண்ணு இல்லையா?
ஒண்ணு இல்லையா?
சத்தம் கேக்குது.
ஒண்ணு இல்ல.
அந்த கை காட்டு, அந்த கை காட்டு, ரெண்டு கை காட்டு.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
குழந்தை சத்தம் கேக்குதா?
உனக்கே காது கேட்காது.
என்னடா ஒண்ணு இல்லையா?
என்ன சாமி மறிக்கிற? காட்டுக்கு போ, கை காட்டு, உன் கை காட்டு, ரெண்டு கை காட்டு.
யாருக்கு பாரு, யாருக்கு பாரு, இங்க பாரு.
அது ஏதடி இந்த குழந்தை எங்கிருந்து கொண்டு வந்த பங்க போகவே செய்வேன்? ஏதடி இந்த குழந்தை? ஏதடி இந்த குழந்தை எங்கிருந்து கொண்டு வந்த பக்கம் படர போறாய்? ஏதடி இந்த குழந்தை?
குழந்தை எங்கிருந்து கொண்டு வந்தாய்? இந்த குழந்தை எங்கிருந்து கொண்டு வந்தாய்? பாலிகள் செய்ய போனாய் வம்புகள் வந்து நேரும்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
எனக்கு தெரியும்,
ஏய்,
ஐயோ.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
நீ கழுவி எடுத்தாவே ஊரை கூட்டி விடுறா, நீ எங்க அடிக்க போற?
எனக்கு தெரியும். கைச்சி கொண்டாந்து போட கொடுக்கும் போதே எனக்கு தெரியும். சாப்பிடும் போதே தண்ணி ஊத்தி எனக்கு கொடுத்துட்டு சோத்த பூரா அவனுக்கு கொடுத்தா பாரு.
என்ன?
கூட நீ தானே போன, கூட நீ தானே கொஞ்சம் அனுப்பி வச்ச.
ஆமா,
இந்த புள்ளி எங்க போய் பார்த்தீங்க?
ஏங்க
போனம்மா புள்ள கொடுத்தான்.
யார பார்த்து ஒரு சண்டை வந்து ஒண்ணு விட்டு போகல பஸ். இந்த குழந்தை எப்படி கெட்டது?
சந்தேகமா? ஆ
ஐயா கானகத்தில் வருகும் போது கண்டெடுத்த குழந்தையாச்சு. கானகத்தில் வருகும் போது கண்டெடுத்த குழந்தையாச்சு. கண்டெடுத்த குழந்தையாச்சு. என்ன உன் புத்தி, உன் உன் சக்கிலி புத்தி ஒண்ணு விட்டு போகுதா?
இந்தாண்ட வாடி இருந்தா காது கேட்காத.
பின்ன ஒண்ணும் இல்லைங்க, நான் ஆவரம்பேட்டை வெட்டில போனேன்னா அங்க போகும்போது அந்த ஆவரப்பேட்டை வெட்டி நிற்கும் போது குழந்தை சத்தம் கடிச்சு,
காட்டிலே போய் ஆவாரம் பட்ட வச்சிருந்தியா?
குழந்தை சத்தம் கடிச்சு. அப்படியே அஞ்சு நிமிஷம் நின்னு பார்த்து போய் பார்த்தா குழந்தை
ஏய் அதான் போட்டியானா வேலை செய்யணும், முள்ளுக்குள்ளே நான் பொறுப்பு போறாங்க வேற.
டேய் டேய், கூட்டு பார்த்தா புள்ள பசங்க யாராவது இருக்காங்களான்னு
உள்ள நானும் அவ்வளவு எழுத்துறாங்க. ஆ உள்ள பெத்தவங்க யாரும் இருக்காங்களா? இந்த குழந்தை பெத்தவங்க யாரும் கூட்டு பார்த்தோம், யாருமே காணோம்.
யாரும் போய் தந்தவன்.
அது மட்டும் இல்ல, இன்னொரு அதிசயம் நடந்தது. தூரத்துல இருந்து கிட்ட போய் பார்க்கும்போது, தூரத்துல இருந்து பார்க்கும்போது சிங்கம், புலி, கரடி, யானை
அந்த காட்டுல மரம், அந்த மரத்துங்கிற
வீரமரத்துக்கு கீழே இருக்கும்போது வீரமரம்,
அந்த மரத்து அந்த மரத்து பேரு வீர வீர மரம்.
வீரமரம்.
வீரமரம், அது கீழே சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாமே இதுக்கு காவல் இருந்தது.
இந்த குழந்தைக்கு மரத்திலே
ஆமா, காவல் இருந்தது. அது மட்டும் இல்லாம வெயிலும் அடிக்க கூடாதுன்னு மழையும் பெய்யாது அஞ்சு தலை நாகம் கொடை கொடை பிடிச்சிருந்தது.
ஐந்து தடவை ஆகும்.
குழந்தைக்கு பசிக்குமே சொல்லிட்டு பசிக்குன்னு சொல்லிட்டு தலைக்கு நேரா தேனு சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது.
பசி மரத்துல இருந்து வாயில அப்படியா?
இங்க பாருங்க, பட்டை போட்டிருக்கு, மணி இருக்கு.
காலத்துல கண்டு எடுத்த குழந்தையா இது?
ஆமாங்க.
கொரி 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 கொரி. ஏப்பா ஆண்டவா, வெகு நாளா அந்த என் பேர சொல்றதுக்கு குழந்தை இல்லையே, அந்த விஷத்திலேயே குடிச்சுன்னு இருந்தேன் நானு.
அது மட்டும் இல்லைங்க, இந்த குழந்தை நான் தூக்கி மாவோட அணைக்கும் போது என் சனத்துல பால் வருதுங்க.
ஆமா, நீ ஈரமாக்குது ஜாயிட்டு போறான்.